Hi guys, welcome back to our channel.
இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா, பொங்கலுக்கு நம்ம என்னென்ன பண்ண போகிறோம், ஒரு பொங்கல் செலிப்ரேஷனுக்கு நம்மளை இன்வைட் பண்ணியிருக்காங்க. ஸோ அங்கே போய் நாங்கள் என்னென்ன பண்ணுறோம்னு சொல்லிட்டு எல்லாமே நாங்கள் வீடியோவில் காட்டுறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
கூப்பிடுறாங்க பாரு, போ.
அதான் அதான் பயப்படுறாங்கடா சர சொன்னா.
சட்டை வேணுமா?
அப்புறம் இன்னும் ஆன் பண்ணல பேபிமா.
அப்படிலாம் சொல்ல மாட்டேன்.
எப்படி ஆளுல தெரியலடா.
<laughs>
இவங்களோட தான் நாங்கள் வந்து மாட்டு பொங்கலை செலிப்ரேட் பண்ண போகிறோம். ஜாலியாக கொண்டாட போகிறோம்.
அங்கேயும் மாடு இருக்கு, இங்கேயும் ஒரு மாடு இருக்கு.
ரெண்டு மாடு கூட சொல்லலாமே.
நாங்கள் எல்லாரும் ஜாலியாக டான்ஸ் ஆடிட்டு இருந்தோம். இவங்க ரெண்டு பேர் மட்டும் அங்கே போய் தோசையை பார்க்க போனாங்க. தோசையை பார்க்குறவங்க கிட்ட என்னென்ன கேட்பாங்க நீங்களே இந்த வீடியோவில் பாருங்கள். அந்த ஆயாவை ஜிம் கோச்சர்னு நினச்சிக்க நான் நினைக்கிறேன். ஏன்னா ஆயா கிட்ட போயிட்டு எனக்கு உடம்பு ஏற மாட்டேங்குது இல்லாமல் தோசைக்காரங்க கிட்ட கேட்பாங்க.
கடவுளே சாமி அம்மா ஈஸ்வரி அம்மா ஈஸ்வரி. கூடாது. சூப்பரா இருக்கு. 5 யோகம். போட்டு பண்ணிட்டு உஷாரான ஆளு. பேச்சுவார்த்தையில ரொம்ப தந்திரமா இருப்பான்.
ஆமாம் ஆமாம்.
அவனுக்கு பொண்ணு எடுக்காது.
அப்படியா?
உனக்கு அன்னரேகை இருக்கு, உனக்கு தம்பி தனரேகை இருக்கு, ஆயில் ரேகை. புது வீடு கிளம்பி தான். ஆனா என்னைக்குமே கையில காசு இருக்கும். யாரையுமே நம்ப மாட்டேன். வயசு என்ன சொன்ன?
22.
ஆனா திருமணம் கட்டினா யாருமே உனக்கு 2 யோகம் இருக்கும்.
ஐயோ,
நினைக்கிறது ஒண்ணு, நினச்சிக்கிட்டு இருக்க இப்ப முடியும். தை மாசத்துலேருந்து நேரம் எதை எதிர்பார்த்தாலும் தடபட முடியும். எந்த காரியமும் பயப்பட வேண்டாம். ஆபத்தோ கண்டமோ எல்லாம் விலகிருச்சு.
அப்பா அம்மாவுடைய காசோ பணங்கள் வாழ்க்கையில் உயர்ந்து வரும்.
அப்படியா?
சூப்பராக வருவேன். 27 28 வயசுக்குள்ளலாம் யோகாதி யாரும் தான் ஐயா. பெரிய மனிதர் ஆதரவு நிறைய இருக்கும்.
இல்ல, நம்ம ஒண்ணு பண்ணலாம்னு நினைச்சா வேற ஒரு இது வந்து நிக்குது.
அதான் இப்போ என்னது முடியணும், தை முடியணும். மாசத்துக்கு மேலே நேரம் நல்லா இருக்கு.
ஒண்ணு பண்ணலான்னு நம்ம யோசிச்சு போறோம், அதுக்குள்ள வேற இது வரும்.
அது தடைப்பட்டு போயிடும், தடைப்பட்டு போகும். அது இப்போ நடக்க நேரத்தில் தை வரை நேரம் நல்லா இருக்கு. தை பிறகு நேரம் நல்லா இருக்கு. பயப்படாம உங்களுக்கு வர்ற பொண்டாட்டி வாய் கொண்டு அடிக்கும், உனக்கு வலை கொண்டு வீசி விட்டுருவா, போடு போட்டு போட்டு விட்டுருவா. வாய் திறக்க முடியாது நீ.
கல்யாணம் எப்போ ஆகும் பாத்தியா அவனுக்கு?
அவனுக்கா 25ல இப்போ நினைச்சது கூட முடிக்கலாம்.
25லயா?
ஆனால் கொஞ்சம் வெயிட்டிங்ல போட்டுருக்கான், கொஞ்சம் லேட் ஆகும்.
அவன் வந்து பணம் சேர்த்து வைக்கணும்னுறான்.
25ல முடியும்.
சத்யா, ஸ்மைல் பண்ணு.
என்ன யாருக்கு தெரியுதா தெரியல, நான் சொல்லிக்கிறேன் என்னை பத்தி தெரியுதாண்ணா?
வணக்கம் மண்டலூர்.
என் பேர் ஜெகா வைஷோ. சோசியல் மீடியால வந்து ஒரு இன்ஃப்ளூயன்சரா நானும் இருக்கேன்.
Welcome.
Pongal வைக்க வந்திருக்கோம்.
பொங்கல் வைக்க இங்கேயே வந்திருக்கோம். சுத்தி மாடா இருக்குல்ல, மாட்டு பொங்கல் வைக்க வந்திருக்கோமா?
மாட்டு பொங்கலுக்கு வந்திருக்கோம்.
ஓகே, இந்த ப்ரோக்ராம் யார் பண்றாங்கன்னு சொல்லிடுமா?
நம்ம சன்ஃபீஸ்டும் நம்ம தினமலரும் சேர்ந்து நடத்தக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு சன்ஃபீஸ்ட்.
சரி, அவங்களுக்கு தெரிஞ்சதை அவங்க சொல்லுவாங்க, கேளுங்க.
இப்ப நம்மளாம் வாழ்ற வாழ்க்கை பாத்தீங்கன்னா ஒரு மிஷின் இருந்தா உனக்கு கதைய கொடுப்பான்டா, நல்லவனா வேஷம் போட்டு நம்ம கிட்டயே நடிப்பான், காரியம் ஆகணும்னா நம்ம காலை புடிப்பான்.
பொங்கல் ஒரு மாடு கொண்டாட வந்துச்சு பாருங்க. அதுதான் நம்ம சத்யா.
ஓகே, போதும். சாங் ரெடி ஆயிடுச்சு மேடம். Madam song ready.
நான் ஆக்டர் ஆக சான்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டாங்க. நான் இப்போ வந்து ஆக்டர் ஆக போறேன்.
சுனிதா சிஸ்டர் பார்த்ததுமே எல்லாம் சத்தம் அதிகமா வருது. ஆவோஜி ஆவோஜி. ஸோ இவங்க மூணு பேர்த்தையும் இங்க பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருக்கு. இந்த ஸ்டேஜை அழகுபடுத்திட்டாங்க. சன் ஃபீஸ்ட் சூப்பர் மில்க் சூப்பர் மில்க்கும்
நம்ம தினமலரும் நம்ம சன்ஃபீஸ்ட் சூப்பர் மில்க் சேர்ந்து நடத்தக்கூடிய ஒரு அருமையான ஃபெஸ்டிவல்ல பாத்தீங்கன்னா நம்ம சீஃப் கெஸ்ட் யாருன்னு பாத்தீங்கன்னா மைம் கோபி அண்ணா அண்ட் சுனிதா சிஸ்டர்.
மோனிசா பிளஸி.
Monisha Blessy sister, welcome welcome.
வேலை செய்யறதுக்கான அந்த பலனை வந்து அறுவடை செய்யறதுக்கான நேரம் தான் இந்த பொங்கல் அப்படின்றது எனக்கு புரிஞ்சுது. இந்த பொங்கல் வந்து நான் உங்க கூட எல்லாம் வந்து செலிப்ரேட் பண்ண போறேன் அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. பொங்கல் பொங்கி வர மாதிரியே உங்க எல்லாருக்குள்ளேயும் சந்தோஷம், நல்ல ஆரோக்கியம் எல்லாமே வந்து பொங்கி வரணும் அப்படின்னு வந்து நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ஹாப்பி பொங்கல்.
ரொம்ப அழகா பேசுனீங்க சிஸ்டர். என் கூட நின்றுருங்க, கொஞ்ச நேரம் பேசிட்டு இருக்கேன், கேட்டுக்கிட்டே இருக்கும் போல இருக்கு நீங்க பேசுறத.
உங்களுடைய வாயாலையும் சில வார்த்தைகள்.
எல்லாருக்கும் வணக்கம். முதல்ல ரொம்ப ரொம்ப சந்தோஷம் உங்களை பார்த்தது. சுனிதா தங்கச்சி, அவங்க மோனிதா தங்கச்சி கூட நிற்கிறது பெரிய சந்தோஷம். இந்த நாள் ரொம்ப அழகான நாள். பொங்கல் அப்படின்னாலே எல்லாருக்கும் ஞாபகம் வருது, லீவ் விடுவாங்க நமக்கு, அவ்வளோதான். அது மட்டும் தெரியும். லீவ் விடுவாங்க, வீட்டில் ஜாலியாக இருக்கலாம், அப்படியே டிவி பார்க்கலாம், படம் பார்க்கலாம், புது புது படங்களை பார்க்கலாம். நமக்கு என்ன தேவையோ அது பண்ணிக்கலாம் அப்படின்னு மட்டும் இருக்கும்ல. அது கிடையவே கிடையாதுங்கய்யா. ஒரு வருஷத்துக்கு 365 நாள், அந்த 365 நாள் லீவ் விடாமல் வேலை பார்த்து நம்ம சாப்பிட்ற சாப்பாடுக்கு அவங்களுடைய பேரை எழுதாமல் நம்ம பேரை எழுதி வச்சிருக்காங்க. ஒரு ஒரு பருக்கையிலும் அவங்க பேர் இருக்கும். ஆனால் அதை எல்லாத்தையும் அழைச்சிட்டு நமக்காக சாப்பாடு போடுறதுக்காக உடைச்சிட்டே இருப்பாங்க. விவசாயம் என்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம நாட்டோட முதுகெலும்பு அப்படி சொல்லக்கூடிய விஷயம். அது சரியா இருந்தாலே போதும். நம்ம விவசாயத்தில் 80% இருந்தோம் முதல்ல, இன்னைக்கு 40% தான் நிற்கிறோம். பட் அதெல்லாம் காணாமல் போயிட்டே இருக்கு. அப்படி போனாலே அது அழிவுக்கான விஷயம் தான். இந்த பொங்கல்லேருந்து நீங்கள் ஒரு வீட்டுக்கு ஒரு மரம் வளங்க, உன் பிள்ளைக்கு ஒரு மரக்கடை பேர் வச்சு வைங்க. அந்த பிள்ளைக்கு வளர்க்க சொல்ல இந்த மரத்துக்கு பேர் இதுதான் அப்படி என்பதை நீங்கள் கற்றுக் கொடுங்க பிள்ளைங்களுக்கு. ஒரு செடி வளர்க்கட்டும் போதும். ஒரு வீட்டுக்கு ஒரு செடி வளர்த்தா 140 கோடி மக்கள் இருக்காங்க நம்ம ஊரில். இந்த உலகத்தில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ மக்கள் இருக்காங்க, இந்தியாவில் மட்டுமே 140 கோடி மக்கள் இருக்காங்க. அப்போ 140 கோடி மக்கள் மரம் வளரல, அப்போ எவ்வளோ பெரிய மரம் இல்லை, எவ்வளோ விஷயம் கொடுக்கல மரம். எல்லாத்தையும் கொடுக்குறது மரம் மட்டும்தான். மனுஷனுக்கு தேவையை நம்ம எல்லா தேவையும் எங்கேருந்து எடுப்போம் அப்படின்னா மரத்துல தான் எடுப்போம். புளி கொடுக்குது, கொய்யா கொடுக்குது, எல்லாம் கொடுக்குறது. ஆனால் அந்த மரம் திருப்பி எதை எடுக்க பாருங்களேன், நம்மகிட்ட பணம் கேட்கறதா கிடையவே கிடையாது. அது இயற்கையில் ஒட்டி அதை காற்றை கொடுக்கும், கார்பன் டை ஆக்சைடு கொடுக்கும், எல்லாத்தையும் கொடுக்கும். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா அதை அழிச்சிட்டே இருக்கும். அதனால வீட்டுக்கு ஒரு மரம் வளர்ப்போம். இந்த பொங்கல் உங்கள் வாழ்க்கையில் ரொம்ப சிறந்த பொங்கலாகும் எல்லாருக்குமே. 2024 ரொம்ப அழகான பொங்கலாக அமையும். அதுக்கு பெரிய வாழ்த்துக்கள். எப்போதும் சிரிச்ச முகத்தோட இருக்கு. முதல்ல சிரி
ஒரு துறையில் மட்டும் இல்ல, பல துறையில வந்து அண்ணன் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காரு.
சத்யா யார்? நீங்க தானா? வந்த ஜோசியம் இன்னைக்கு சனிக்கிழமை. பணக்கார சாமி Govinda கோவிந்தான்னு சொல்லி திருப்பதி கோவிந்தா.
So Sun peace and
இருக்கிற இடத்த விட நீ வாழ்க்கப்பட்டு போற இடத்துல நல்லா இருப்ப. பயப்படுற அளவுல எந்த கிரகம் தோஷம் எதுவும் இல்லை. புரியுதா? உங்க மனசுல ஒரு காரியம் நினைச்சிருக்கீங்க, அது எனக்கு முடியுமா, அதனால மகிழ்ச்சி அடைவேன் நான்.
நாங்களே பேச மாட்டோம், எங்களையும் பேச வச்சுட்டாங்க.
நிச்சயமா நீங்க நினைச்ச காரியமே முடியும். போன வருஷம் விட இந்த வருஷம் ரொம்ப சிறப்பாக இருக்கு. சாமி துணை இருக்கு. கும்பிட்டுக்கோ.
கோவிந்தா கோவிந்தாங்க.
அருமையா வந்து சுனிதா சிஸ்டர் இப்ப தமிழ்ல வந்து பொங்கலை பத்தி சொல்லுவாங்க.
அப்போ நீங்க வாமா, கீழே போடாதுல அடி.
நன்றி நன்றி.
வாங்க. வாங்க வாங்க வாங்க. இந்த பானைக்கு சொந்தக்காரர் வாங்க. அம்மா, இந்த பானைக்கு சொந்தக்காரர் யாரும்மா? வாங்க ஐயா, நான் அந்த பக்கம் மூணு பேர் கொடுங்க. ஆளுக்கு ஒரு சொல்லலாம், என்ன போட சொல்லலாம். அவன் ஆளுக்கு ஒரு சொல்லலாம், என்ன வேணா போடலாம். நான் தண்ணி ஊற்ற சொன்னா நீ அரிசி போட்டு போட சொல்லலாம். நான் அரிசி போட சொன்னா வெள்ளம் போட சொல்லலாம். நான் வெள்ளம் போட சொன்னா திராட்சை போட சொல்லலாம். ஓகேவா? ரெடியா? யார் இருக்கா? ரெடி போலாமா? ஐயா எடுக்கிறீங்களா? சாமி ரெடியா? ஆரம்பிக்கலாமா? ஓகே. யார் ஐயா வாங்க, இந்த பானை சொந்தக்காரர் வாங்க. முதல்ல தண்ணி ஊற்றுங்க. முதல்ல தண்ணி ஊற்றுங்க.
முதல்ல தண்ணி ஊற்றணுமா? தண்ணி கொடுங்க. சும்மா ஆக்ஷன்.
அடுத்தது சொல்லுங்கம்மா. தண்ணி ஊற்றி சொல்லிட்டாங்கம்மா.
தண்ணி ஊத்துங்க.
பானி ஊற்றியாச்சும்மா. ஊற்றுங்க. ஒரு முக்கா ஊற்றுங்க. நல்லா கொதிக்கட்டும். Very good. இல்லை வெரி சூப்பராக போடலாம், ஜாலியாக போடலாம். இது யாருக்கா கொடுக்க போகிறோம் அப்படின்னா ஒரு பெரிய விஐபி கொடுக்க போகிறோம் பொங்கலை. அதுக்கப்புறம் யோசிச்சுக்கோங்க. அதனால நல்லா சமைச்சு கொடுக்கணும். அதனால நீங்க சொல்ற பொருட்கள் எல்லாமே பொங்கல் சம்பந்தமான விஷயமா இருக்கட்டும். அடுத்து தங்கச்சிமா சொல்லுங்க. வெள்ளம் போட சொன்னீங்க. வெள்ளம் உள்ள போடுங்க. அளவு போடலாம் வேண்டாங்க, ஜாலியாக போடுங்க, சந்தோஷமா போடுங்க. மூணு பேர் போடுங்க. பிள்ளைங்க ஐயா, பிள்ளைங்க கொடுங்க கொஞ்சம். சாமி நீங்க வாங்கி போடுங்க. போடுறா. போலீஸ் முடிச்சிட்டாங்க. நான் தான் தண்ணி ஊற்ற சொன்னேன் தங்கச்சிமா. நான் தண்ணி சொன்னேன். ஆளுக்கு ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த மாதிரி திருப்பி சொல்றேன், இது கொடுக்க போகிறது பெரிய விஐபி, அதனால பார்த்து செய்யுங்க. தம்பி நீங்க போடுறா, வெரி குட்ரா, வெரி குட்ரா. இந்த தம்பி நீங்க போடுங்க. அப்படியே வாங்க ஐயா, உங்க கைக்கு நானும் போட்டுக்கிறேன். வாங்க மூடி வாங்க. Very good. அரிசி வா. Very good, very good. ஐயா அந்த கரண்டி உள்ள போடுங்க. சாமி அந்த கரண்டி உள்ள போட்டுருங்க. செம கரண்டியா இருக்கு. யார் செஞ்சு இந்த கரண்டியை? சுனிதாமா.
போடு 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 போடு. Very good. இவ்வளவு பண்ணி அரிசி கட்டுங்க, கை கட்டுறீங்களா? நான் ஏன் டாக் முடிஞ்சிச்சு.
முந்திரி.
முந்திரி போடுங்க. திருப்பி சொல்றேன், நிறைய முந்திரி போடுங்க. சாப்பிட்ற ஆள் பெரிய ஆளு. இது வரைக்கும் வாழ்நாள்ல அவங்க மாதிரி ஒரு உழைப்பாளி பார்த்துக்கிட்டு அவங்க சாப்பிட போறாங்க. மோனிஷாமா நீங்க. ஆஹா, திராட்சை போடுறா போடுறா போடல போடுற தம்பி, பாத்துக்கலாம்.
என்ன மாதிரியே சாப்பிடுறாங்க.
சாப்பிட்டு பார்க்குறேன் டெஸ்டிங். ஐயா கல்கண்டு போடுங்க ஐயா. கல்கண்டு இருக்கா? கொஞ்சம் கல்கண்டு போடுங்க.
நிறைய நெய் போடணும்.
ஐயா கல்கண்டு இருக்குங்களா? நெய் ஊத்துங்க. நெய் போடுங்க, நல்லா நெய் போடுங்க.
மகாலட்சுமி ஊத்துங்க.
Very good. நல்லா தூக்கு ஊத்தலாமா? காட்டுறேன் காட்டுங்க. தூக்கிக்கலாமா?
ஏ வாசம் கொட்டுது.
ஒரு கலக்கு கலக்குங்க.
ஆ போண்ணா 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 போண்ணா.
எல்லாம் சொல்ல சொல்ல எல்லாம் சொல்லுங்க. நீங்க சொல்ல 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 நல்லா சொல்லலாம். Ready ready, super super. அட்ரா தம்பி, அட்ரா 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 அட்ரா.
இது இவரால மட்டும் இல்ல, யாராலையும் அடிக்க முடியாது. கொஞ்சம் கீழே இறங்குங்க.
Very good. 1 2 அட்ரா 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 தம்பி.
No no.
ஏ அடிச்சிருவான் அடிச்சிருவான், கண்டிப்பா அடிச்சிருவான் பாரு. மார்க் பண்ணிட்டான், மார்க் பண்ணிட்டான். இன்னும் கொஞ்சம் பேக்ல தம்பி, கொஞ்சம் பின்னாடி போ. அப்பதான் பானை இருக்காதங்க. அவ்வளவு ஒரு சான்ஸ் தான். எங்க போற பாப்பா?
அடிச்சிருவாரு அடிச்சிருவாரு அடிச்சிருவாரு.
ஐயா, அம்மா, மேடம் மேடம் தள்ளி வாங்க.
அடிக்க 3 4 5 6 7 8.
சூப்பர்ரா.
Very good. நல்ல நல்ல.
மிக அருமையாக பானை உடைத்து விட்டார்.
இரு ப்ரோ எடுக்க சொல்றேன்.
எங்களுக்கும் உங்களுக்கும் சம்மந்தமே இல்லாத உட்காந்துருக்கா.